ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் கூழ் எப்படி ஆக்கிறதுன்னு தான் வீடியோவாக போட்டு போட போகிறேன். அதாவது கூழை வந்து பாரம்பரிய முறையில் உரலில் இடித்து அது வந்து நர நரன்னு இடிக்கணும், ரொம்ப நைஸாகவும் இடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்து அதை எடுத்து கரைச்சி உப்பு போட்டு மாவை கரைச்சி புளிச்சதுக்கப்புறம் கூழாக்கணும். அதை எப்படின்னு ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். என் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம்பு எடுத்து லைட்டாக தண்ணி போட்டு அதை நல்லா நமுற விட்டு அதுக்கப்புறம் இடிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது இப்போ இடித்து எடுக்கணும் நல்லா மாவாக.
தொடர்ந்து தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வரக்கூடிய நேரத்துல வாரணாசி தொகுதியில பிரதமர் நரேந்திர மோடி பின்னடைவை சந்தித்திருப்பதாக அறிகிறோம். காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் வாரணாசி தொகுதியில முன்னிலை பெற்றிருக்கிறார். வாரணாசி தொகுதியில் களம் கண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போதைய வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் வாரணாசி தொகுதியில் முன்னிலை பெற்றிருக்கிறார்.
இன்னும் இன்னுமா ம்
கள நிலவரங்கள் தற்போதைய தகவல்கள் இதுதான்.
போதுமா?
காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் வாரணாசியில் முன்னிலை பெற்றிருக்கிறார். இது தொடர்பான தகவலும் நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் நரத்துரலாக அள்ளணும், அப்போ தான் கூழ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் நரேந்திர மோடி அவர்கள் பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறார்.
அவன் ஜெயிச்சாதான் பதவி ஏற்க முடியும்.
ஒவ்வொரு தேர்தலிலும் மூன்று லட்சம் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது தேர்தலில் களம் கண்ட காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய், அம்மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர் அஜய் ராய் முன்னிலை பெற்றிருக்கிறார். அந்த தொகுதி அடுத்த பிரதமர் யார் யார் என்பது தொடர்பான கேள்விக்கு விடை இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும்.
உப்பு எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், மாவு தண்ணி போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா கரைச்சி நல்லா புளிச்சதுக்கப்புறம் நைட்டே கூழ் ஆக்கிடலாம். கொஞ்சமாக இட்லி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு இந்த மாவில் கரைச்சோம்னாக்கா சீக்கிரமாக புளிப்பு வந்துடும்.
தொடர்ந்து நம்ம கள நிலவரம் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வரோம். வாரணாசியில் காட்சிகள் இவ்வாறாக அமைந்திருக்கிறது.
தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி போட்டு நல்லா கரைச்சிக்கணும்.
இரண்டாயிரத்தி பதினான்கில் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுது நிலவரம் இவ்வாறாக இருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் என்ன கள நிலவரம் அப்படின்றத பார்க்கிறோம். திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு இடங்களில் முன்னிலை கிடைப்பதாகவும் அதிமுக இரண்டு இடங்களிலும் பாஜக ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிப்பதாக தற்போதைய நேர தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. நாற்பது தொகுதிகளுக்கான முன்னிலை நிலவரத்தில் திமுக முப்பத்தி ஏழு அப்படின்றது தற்போதைய அந்த நம்பர்ஸாக இருக்கிறது. அதிமுக இரண்டு தொகுதிகளிலும் பாஜக ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றிருப்பதாக தற்போதைய கள தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இது குறித்தும் அரங்கத்தில் எம்முடன் மூத்த பத்திரிகையாளர் சிவபிரியன் அவர்களும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதே நேரத்தில் ஒவ்வொரு தொகுதிக்கான முன்னிலை நிலவரங்கள் என்ன அப்படின்றதும் திரையில தெரிந்து கொண்டிருக்கிறது. மத்திய சென்னை கோட்டமத்திலும் தயாநிதி மாறன் அவர்கள் தொடர்ந்து விஜய் இருக்கிறார். அவரை எதிர்த்து
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் கம்பு இடித்தோம் இல்லைங்களா, இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்துடுது. இப்போ கூழ் ஆக்கிட்டு இருக்கோம். ஒலை வந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி மொண்டு வச்சுட்டு மாவு ஊற்றுனோம்னாக்கா தேவைன்னாக்கா தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கூழ் குழம்புற வரைக்கும் கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி போட்டுரும். கைவிட்டாக்க கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
இந்த பதம் வந்துருச்சுனாக்க கையை விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் வந்து கை விட்டு விட்டு கிண்டலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், கூழ் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு கூழை வந்து இறக்கி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மூடி இருந்ததுனாக்கா நல்லா இன்னும் கெட்டியாக வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி அப்படி கூழ் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ற குடிக்கிறதுக்கு நல்லா தயிர் போட்டு கரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க வீட்டில். நல்லா கூ கூலிங்காக இருக்கும் உடம்பு.